நம்ம வீட்டு குட்டீஸ்லேருந்து ஆஃபீஸ்க்கு போகிறவங்க பெரியவங்களாக இருந்தாலுமே இந்த lunchbox recipe எடுத்துகிட்டு போகலாங்க. சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். வணக்கம், இது உங்கள் RSD smart kitchen. என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ்லாம் உங்கள் வீடு தேடி வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு அடுப்பில் ஒரு பேன் வச்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதில் நான் வந்து கொஞ்சமாக சோம்பு சேர்க்குறேன். சோம்பு சேர்த்துட்டு இது நல்லா பொரிஞ்சதும் நீல வாக்கில் கட் பண்ண ஒரு வெங்காயத்தை நான் சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா நல்லா மெல்லிசாக நல்லா கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ உங்களால் மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. நீல வாக்கில் இல்லைனாலும் பரவாயில்ல, சின்ன சின்ன நீங்கள் கட் பண்ணாலும் ஓகே தான். இது மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த எண்ணெயிலே நல்லா அதை வதக்கிக்கலாம். அந்த எண்ணெயில் பார்த்தீங்கன்னா அந்த வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இந்த வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வந்து இந்த கோவக்காவை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஒரு 4 கோவக்காவை சின்ன சின்ன ரவுண்ட் ஷேப்பில் இது மாதிரி கட் பண்ணியிருக்கேங்க. நல்லா மெல்லிசாக கட் பண்ணிக்கோங்க. எவ்வளோ உங்களால் மெல்லிசாக கட் பண்ண முடியுமோ இது மாதிரி நீங்கள் கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இந்த எண்ணெயிலே நல்லா அதை வதங்கி வரட்டுங்க. கோவக்காவும் நமக்கு சீக்கிரமாகவே வெந்துடும். இது மாதிரி நீங்கள் உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு, மற்ற எல்லா காயிலுமே நம்ம பண்ணலாம். ரொம்பவும் நல்லாயிருக்கும். இந்த ரைஸ் பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக நமக்கு டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஹெல்த்தியும் கூட. அதாவது காய்கறி சாப்பிடாத பசங்களுக்கு நீங்கள் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த டேஸ்ட்டில் சாப்பிடுவாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம வதக்கிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். ஏன்னா நல்லா வதங்கினா தான் நமக்கு காய் வந்து நல்லா வெந்துடும். அதுக்கப்புறம் நம்ம ரைஸ் போட்டுக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸு ஃபஸ்ட்டே நான் வேக வச்சு எடுத்து வச்சுருந்தேன். நீங்கள் பாஸ்மதி ரைஸு அப்படி இல்லைன்னா பச்சரிசி எதுனாலும் நீங்கள் வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம், நல்லாயிருக்கும். இல்லைன்னா நீங்கள் சாப்பாடு அரிசி கூட நீங்கள் சேர்த்துக்கலாங்க. இது பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் வந்து பிரியாணி மசாலா நான் எடுத்திருக்கேன். பிரியாணி மசாலா அப்படி இல்லைன்னா நீங்கள் மட்டன் மசாலா இல்லைன்னா சிக்கன் மசாலா எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். கரம் மசாலா பார்த்தீங்கன்னா சும்மா கொஞ்சோண்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டால் போதும். அதிகமாக போட்டிங்கன்னா நமக்கு நல்லா இருக்காது. இதையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா அதை எண்ணெயிலே நம்ம வதக்கி எடுத்துக்க போகிறோம். தண்ணிலாம் எதுவுமே சேர்க்க வேணாங்க. அந்த எண்ணெயிலே பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி நமக்கு அந்த பச்சை வாசனைலாம் போட்டோம். அது வரைக்கும் நம்ம கொஞ்சம் மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு 2 தடவை நல்லா அதை கலந்து விட்டுட்டு திருப்பியும் ஒரு தடவை நம்ம மூடி வச்சுக்கலாம். ஏன்னா நமக்கு அடி பிடிச்சிரும். ஏன்னா நம்ம ஏன் தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கல இல்லையா, அதனால அடி பிடிச்சிரும். இப்போ ரெண்டாவது தடவை நான் மூடி வைக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பச்சை வாசனைலாம் போயிட்டு நமக்கு அந்த கோவக்காவும் நல்லா வெந்து வந்திருக்கு.
இந்த சமயத்தில் நம்ம நல்லா இது மாதிரி கலந்துட்டு உப்பு காரம்லாம் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பார்த்துட்டு நம்ம வந்து வேக வச்ச நம்ம இந்த ரைஸை நம்ம சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து கொஞ்சமாக வந்து இப்போ கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். நீங்கள் புதினா இருந்தாலும் சேர்த்துக்கலாம், அப்படி இல்லைன்னா கருவேப்பிலை இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன்னா நல்லா ஒரு வாசனை கொடுக்கும். சில பசங்க வந்து கொத்தமல்லி கருவேப்பிலைலாம் சாப்பிட மாட்டாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் சேர்க்காமலே நீங்கள் செய்யலாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லாவே நம்ம வதக்கிட்டோம். இப்போது வடித்து வச்ச சாதத்தை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நம்ம வந்து அடுப்பை சிம்மில் வச்சுக்கலாங்க. ஃபஸ்ட்டே சிம்மில் தான் இருக்குது, நல்லா சிம்மில் வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். இப்போ நல்லா இதை அந்த மசாலாவோட நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது பார்த்திங்கன்னா நமக்கு சிம்பிளாக வந்து ஈஸியாக நமக்கு முடிஞ்சிடும். 5 நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். சின்ன பசங்கள்லேருந்து நம்ம பெரியவங்க ஆஃபீஸ் போனால் கூட நீங்கள் இதை எடுத்துகிட்டு போகலாங்க. இதுக்கு வந்து நம்ம தொட்டுக்கிறதுக்கும் தனியாக எதுவும் தேவையே இல்லை. அப்பளம், முறுக்கு அதெல்லாம் வச்சே நம்ம சாப்பிட்லாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இது பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த லஞ்ச் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவ்வளோதான், நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். பாருங்கள், நமக்கு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. சாதமும் நல்லா உதிரி உதிரியாக இருக்குது. உங்களுக்கு தேவைன்னா லாஸ்ட்டாக கொஞ்சமாக நீங்கள் நெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் சேர்த்து நல்லா நீங்கள் கலந்து விட்டுக்கலாம். நல்லா ஒரு வாசனையாகவும் இருக்கும். நெய் வந்து நீங்கள் சின்ன பசங்களுக்கு கொடுத்து அனுப்புறீங்க அப்படின்னும் போது நெய் சேர்த்து நீங்கள் கொடுத்து அனுப்பிச்சிங்கன்னா நல்லாயிருக்கும். பசங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இது மாதிரி முறுக்கு நான் வந்து சைட் டிஷ்ஷாக வச்சுருக்கேன். இப்போ நம்ம லஞ்ச் பாக்ஸு ரெடி பண்ணிட்டோம். நான் ஃபஸ்ட்டே ஒரு lunchbox recipe நான் வந்து போன வீடியோவில் நான் போட்டிருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா அதையும் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க்கு நான் கொடுக்குறேன். நம்ம வீட்டு சமையல் சிம்பிளாக இருந்தாலும் ஸ்மார்ட்டாக இருக்கணும். இது மாதிரி ஸ்மார்ட்டான கிச்சன் டிப்ஸுக்கு ஆர்எஸ்டி ஹெல்த்தி கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள். ஸ்மார்ட்டான கிச்சன் ரெசிபிக்கு என்னோட ஆர்எஸ்டி ஸ்மார்ட் கிச்சனை சப்போர்ட் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க. இன்றைக்கி பார்த்த ரெசிபிஸில் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் செக்ஷனில் உங்களோட கமெண்ட்டும் எனக்கு சொல்லுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆர்எஸ்டி ஸ்மார்ட் கிச்சனை சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னொரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.